வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா. ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டு அன்று வெகு விமர்சையாக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. அதற்கான விவரங்களை ஏற்கனவே உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோவில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெறவிருக்கக்கூடிய நிகழ்ச்சி விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். குறிப்பாக இளம்புயல் மாதவி அவர்களுடைய வில்லிசை நிகழ்ச்சி, இளைய கலைஞர் ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை நிகழ்ச்சின்னு பலவிதமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கின்றன. வருடத்தின் இறுதி நாளான டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் அரசடி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். மாலை ஐந்து மணி அளவில் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனுக்கு மகா அபிஷேகம், நூற்றி எட்டு கலசாபிஷேகம், நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். இரவு ஏழு மணி அளவில் அலங்கார மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். அதன் பிற்பாடு இரவு அன்னதானம் நடைபெறும். இரவு எட்டு மணி அளவில் உலக நலன் வேண்டி சிறப்பு யாகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து எட்டு முப்பது மணி அளவில் இளம்புயல் செல்வி மாதவி அவர்களுடைய வில்லிசை நடைபெறும். இரவு பத்து முப்பது மணி அளவில் ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெறும். இரவு பன்னிரண்டு மணி அளவில் கற்பூர ஜோதி, இரவு பன்னிரண்டு பத்து வான வேடிக்கை, இரவு பன்னிரண்டு முப்பது மணி அளவில் இளைய கலைஞர் ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை நடைபெறும். ஆங்கில புத்தாண்டான ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை காலை ஆறு மணி அளவில் மகா கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். காலை ஆறு இருபது மணி அளவில் தனபூஜை, கோபூஜை, கஜபூஜை நடைபெறும். காலை ஆறு முப்பது மணி அளவில் மகா ஹோமம், நூற்றி எட்டு கலச பூஜை, உலக நலன் வேண்டி மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். காலை ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் சிதம்பரேஸ்வரருக்கு மகா தீபாராதனை. காலை ஏழு மணி அளவில் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து முத்தாரம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து வருதல். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் காலை சிற்றுண்டி. காலை எட்டு பத்து மணி அளவில் அறம் வளர்த்த நாயகி அம்மனுக்கு மகா தீபாராதனை. காலை எட்டு முப்பது மணி அளவில் அறம் வளர்த்த நாயகி அம்மன் ஆலயத்திலிருந்து கோலாட்டம், யானை ஊர்வலத்துடன் மேலதாளங்கள் முழங்க ஆயிரத்தி எட்டு பால்குடம் பவனி ஆரம்பம். காலை பத்து மணி அளவில் சக்தி கண்ணன் குழுவினர்களுடைய மகுட இசை நடைபெறும். காலை பதினோரு மணி அளவில் இளைய கலைஞர் ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை நடைபெறும். பகல் பன்னிரண்டு பத்து மணி அளவில் திரவியாகிதி வஸ்திராகிதி மகா தீபாராதனை. மதியம் பன்னிரண்டு இருபது மணி அளவில் விவசாயம் தழைக்க மழை வேண்டி ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம், நூற்றி எட்டு கலசாபிஷேகம், நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறும். மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் சிறப்பு மகா அன்னதானம்.
மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் நையாண்டி மேளம், செண்டை மேளம், மகுட இசை, வேத மந்திரங்கள் முழங்க முத்தாரம்மனுக்கு மகா அலங்கார தீபாராதனை நடைபெறும். மதியம் இரண்டு மணி அளவில் மகுட இசை, அனைத்து மேள கலைஞர்களும் கலந்து கொள்ளும் சிறப்பு நையாண்டி மேளம். மதியம் இரண்டு பத்து மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு புஷ்ப சகஸ்ர நாமாவளி அர்ச்சனை நடைபெறும். மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் இளம்புயல் செல்வி மாதவி குழுவினர்களுடைய வில்லிசை நடைபெறும். மதியம் மூன்று மணி அளவில் நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் குலவையிட கும்மி. மாலை ஐந்து பத்து மணி அளவில் அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை. மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஆயிரத்தி எட்டு மகா திருவிளக்கு பூஜை வழிபாடு. இரவு ஏழு முப்பது மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு புஷ்ப சகஸ்ர நாமாவளி அர்ச்சனை. இரவு எட்டு பத்து மணி அளவில் முத்தாரம்மன் ஆனந்தமாக திருத்தேரில் பவனி வருதல். இரவு எட்டு முப்பது மணி அளவில் பைரவருக்கு வடமாலை அணிவித்து சிறப்பு பூஜை நடைபெறும். இவை அனைத்தும் ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினர்கள் நடத்தும் பதினேழாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா அழைப்புதலின் வாயிலாக அனைத்து நிகழ்ச்சி விவரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பெறுவோம். ஆங்கில புத்தாண்டை அம்பாளின் சன்னதியில் கொண்டாடுவோம். உலக நலன் வேண்டி நல்ல மழை பொழிவதற்காகவும் விவசாயம் செழிப்பதற்காகவும் நடைபெறவிருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழாவில் நாமும் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டுவோம், நமது நன்மைக்காக வேண்டுவோம். நிச்சயம் அம்பாள் அருள் புரிவாள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.